பிரதமர் மோடி 2014 ஆட்சி பொறுப்பேற்றது முதல் உள்நாட்டில் இடதுசாரி தீவிரவாத நடவடிக்கைகள் வெகுவாக குறைந்து வருகிறது. அதுவும் குறிப்பாக 2019ஆம் ஆண்டு மத்திய உள்துறை அமைச்சராக அமித்ஷா வந்த பிறகு இடதுசாரி நக்சல் தீவிரவாதத்திற்கு எதிராக சாட்டை சுழற்றப்பட்டு வருகிறது. நக்சல் குழுக்கள் பதுங்கியிருந்த சத்தீஸ்கர், தெலுங்கானா, ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் துரிதமான நடவடிக்கைகள் மூலம் நக்சல் குழுக்களின் வேர்கள் அழிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக சத்தீஸ்கர் மாநிலத்தில் அவ்வப்போது பல ஆபரேஷன்கள் மூலம் நக்சல் எனும் புற்று தொடர்ந்து அழிக்கப்பட்டு வருகிறது. அதன் விளைவு 10 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த இடதுசாரி தீவிரவாதம் தற்போது இந்தியாவில் குறைந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதுகுறித்து 2023ஆம் ஆண்டு உறுதிமொழி ஏற்று பேசிய அமித்ஷா, இடதுசாரி தீவிரவாதத்தை முற்றிலும் ஒழிப்பது என்ற கொள்கையை 2014 முதல் அரசு கடைபிடித்து வருகிறது. இதன் விளைவாக கடந்த 4 தசாப்தங்களில் 2022ஆம் ஆண்டில் மிக குறைந்த அளவிலான வன்முறை மற்றும் இறப்புகள் பதிவாகியுள்ளன. 2005 முதல் 2014 வரையிலான காலகட்டத்துடன் ஒப்பிடும்போது 2014 முதல் 2023 வரை இடதுசாரி தீவிரவாதம் தொடர்பான வன்முறைகளில் 52% அதிகமாகவும், இறப்புகளில் 69% அதிகமாகவும், பாதுகாப்பு படை இறப்புகளில் 72% பொதுமக்கள் இறப்புகளில் 68% அதிகமாகவும் குறைந்திருக்கிறது. இடதுசாரி தீவிரவாதத்திற்கு நிதியளிப்பதை தடுக்க தேசிய புலனாய்வு அமைப்பு மற்றும் அமலாக்க இயக்குநரகம் அனைத்து மாநில அமைப்புகளுடனும் நெருக்கமாக பணியாற்றி வருகிறோம். 2019ஆம் ஆண்டிலிருந்து இடதுசாரி தீவிரவாதிகளின் பகுதிகள் சுருங்கி வருகின்றன. 195 புதிய CAPF முகாம்களை நிறுவியிருக்கிறோம் என்று பேசினார். அமித்ஷா பேசியது போல் இடதுசாரி தீவிரவாதம் உள்நாட்டில் குறைந்து வருவதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் சத்தீஸ்கர் மாநில போலீசார் விருது வழங்கும் விழாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்றார். அப்பொழுது அவர் பேசும்போது, பிரதமர் மோடி தலைமையிலான அரசு கடந்த 10 ஆண்டுகளில் நக்சல் அச்சுறுத்தல்களை வெகுவாக குறைத்திருக்கிறது. மாநிலத்தில் நக்சல் அச்சுறுத்தல்களை வெகுவாக குறைக்க மாநில அரசு உறுதி பூண்டுள்ளது. இதற்கு மத்திய அரசும் உறுதுணையாக இருக்கும். 2026 மார்ச் 31ற்குள் நக்சல் அச்சுறுத்தல்கள் முற்றிலுமாக ஒழிக்கப்படும். சரணடையும் நக்சல்களின் மறுவாழ்வுக்கு அரசு மிகச்சிறந்த கொள்கைகளை வகுத்திருக்கிறது. எனவே வன்முறையை கைவிட்டு நக்சல்கள் சரணடைய வேண்டும் என்று பேசினார். தொடர்ந்து பேசிய அவர், நாட்டின் பல்வேறு பாதுகாப்பு படையினருடன் சேர்ந்து சத்தீஸ்கர் மாநில காவல்துறையினர் கடந்த ஓராண்டில் இந்த பணியை திறம்பட செய்திருக்கின்றனர். சத்தீஸ்கரில் கடந்த ஓராண்டில் 287 நக்சல்கள் கொல்லப்பட்டுள்ளனர். 1000 பேர் கைது செய்யப்பட்டனர். 837 பேர் சரணடைந்திருக்கின்றனர். கடந்த 40 ஆண்டுகளில் முதன்முறையாக நக்சல் பயங்கரவாதத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை ஓராண்டில் 100க்கும் குறைவாக குறைந்திருக்கிறது. கண்மூடித்தனமாக நக்சல் தீவிரவாதத்தை வெறுமன ஒழிப்பது மட்டுமே இலக்காக வைத்திருக்காமல் நக்சல் பாதித்த பகுதிகளில் மக்கள் இடதுசாரி சிந்தனைகளுக்கு ஆட்படாமல் அங்கு அரசாங்கம் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து அவர்களின் நம்பிக்கையை பெறுவதற்கு அமித்ஷா தலைமையிலான உள்துறை அமைச்சகம் பல முயற்சிகளை எடுத்தது. அதனால்தான் இந்த நச்சு நக்சல் சிந்தனை வெகுவாக பரவாமல் முடக்கப்பட்டு அழிக்கப்பட்டு வருகிறது என சமூக ஆர்வலர்களும் கருத்து கூறி வருகின்றனர்.